ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஃபஸ்ட் கொஷினுக்கும் ரெண்டாவது கொஷினுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, நூற்றி எண்பத்தி எட்டு மற்றும் இரநூத்தி முப்பதின் மீபேகாவை யூக்ளிட்டின் விளையாட்டு மூலம் காண்க. யூக்ளிட்டின் விளையாட்டு பார்த்திங்கன்னா ஏ கிரேட்டர் தென் பின்னு வரும். அப்போது பிலேருந்து ஃபஸ்ட்டு ஏ போடணும், கமா அதுக்கப்புறம் ஏ கழித்தல் பின்னு வரும். அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா இங்கு இங்கு இதானே இரநூத்தி இருபது தான் பெருசு, அதனால இரநூத்தி இருபது ஏன்னு வச்சுக்கோங்க, கிரேட்டர் தென் நூற்றி எண்பத்தி எட்டு. இப்போது நம்ம அந்த விளையாட்டு பயன்படுத்தணும். யூ யூக்ளிட்டின் விளையாட்டின்படி விளையாட்டுப்படி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஏ, அதுக்கப்புறம் ஏ கழித்தல் பின்னு வரும். அப்போ ஏ என்னது இரநூத்தி முப்பது, அதுக்கப்புறம் கமா இரநூத்தி முப்பது கழித்தல் நூற்றி எண்பத்தி எட்டுன்னு வரும். அப்போது இது பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது கமா இரநூத்தி முப்பதுலேயே நூற்றி எண்பத்தெட்டு போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போது இதுக்கு மீப்போவான பகா காரணிப்படுத்துங்க. பகா காரணிப்படுத்துனீங்க பாருங்கள், இரநூத்தி முப்பது கமா நாற்பத்தி ரெண்டுனா ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, மறுபடியும் இதில் ஓர் ரெண்டு மீதி ஒன்றுனா அஞ்சுன்னு வரும். மீதி பாருங்கள் ரெண்டு ரெண்டு இது ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இது மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படும், ஆனால் இது மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படாது, ரெண்டாம் வாய்ப்பாடிலையும் வகுப்படா, அஞ்சாம் வாய்ப்பாடில் இது வகுப்படும், ஆனால் அஞ்சாம் வாய்ப்பாடில் இது. அப்போ ரெண்டுத்துமே பொதுவான காரணி எதுவுமே வராதனால இதுக்கு பொது காரணி பார்த்திங்கன்னா ரெண்டே தான். அப்போ இதுக்கு மீ போக்கா பார்த்திங்கன்னா ரெண்டுன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் மீ போ கா எதுக்கு இதுக்கு தானே இரநூத்தி முப்பது கம்மா நூற்றி எண்பத்தி எட்டுக்கு தானே கண்டுபிடிச்சோம். அப்போது நூற்றி எண்பத்தி எட்டு இரநூத்தி முப்பது கமா நூற்றி எண்பத்தி எட்டு is equal to ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஒன்று முதல் ஐம்பது வரை உள்ள எண்களை எழுதி அதிலிருந்து கீழ்கண்டவற்றை கண்டறிக. மூணு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றுலேருந்து ஐம்பது வரை எண்களை எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் எழுதணும். இதுதான் அந்த மூணு கொஷின். ஃபஸ்ட்டு நம்ம நம்பர்ஸ் எழுதிடலாம். ஒன்றுலேருந்து ஐம்பது வரையும் சொல்லியிருந்தாங்களா, அப்போது ஃபஸ்ட்டு ஒன்று முதல் ஐம்பது வரை உள்ள எண்கள் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஐம்பதுன்னு எழுதணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொன்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இதுக்கு ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டு மற்றும் ஏழாலும் வகுப்படாத எண்கள். வகுப்படாத எண்கள் எழுதணும். ரெண்டாலையும் ஏழாலையும் வகுப்படாத எண்கள். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு மற்றும் ஏழு ஆளும் வகுப்படாத எண்கள். ஒன்று எதுலேயும் வகுப்படாததுனால ஒன்று, ரெண்டு வந்து ரெண்டால் வகுப்படும், அதனால அது வராது. அதுக்கப்புறம் மூணு பார்த்திங்கன்னா மூணும் எதுலேயும் வகுப்படாது. அதுக்கப்புறம் நாலு வந்து ரெண்டால் வகுப்படும், அது விட்டோன்னா. அதுக்கப்புறம் அஞ்சு எதாலும் வகுப்படாது, அஞ்சு. ஆறு வந்து ரெண்டால் வகுப்படும், ஏழு வந்து ஏழால் வகுப்படும், எட்டு வந்து ரெண்டால் வகுப்படும், ஒன்பது வந்து வகுப்படாது, அதனால ஒன்பது. அதுக்கப்புறம் பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, முப்பத்தொன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஏழு. இந்த எண்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாலையும் வகுப்படாது ஏழாலையும் வகுப்படாத எண்களை நம்ம எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இருபத்தைந்து மற்றும் நாற்பதுக்கு இடைப்பட்ட பகா எண்கள். பகா எண்கள் பார்த்திங்கன்னா ஒன்றும் அதே எண்ணால் மட்டும் தான் வகுப்பட்டுச்சுன்னா தான் அது பகா எண்கள்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு ஆன்சர் பாருங்கள், இருபத்தி ஐந்து மற்றும் நாற்பதுக்கு இடைப்பட்ட பகா எண்கள். பகா எண்கள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின். மூணாவது கொஷின் பாருங்கள், ஐம்பதுக்கு உள்ள சதுர எண்கள் எழுது. சதுர எண்கள் பார்த்திங்கன்னா சதுரம்னா நாலு பக்கமும் சமமாக இருக்கும். அப்போது அந்த எண்ணில் இருக்க ஸ்கொயர் நாலு பக்கமே சமமாக இருந்துச்சுன்னா அதுதான். அப்போது ஒன்று எடுத்திங்கன்னா பாருங்கள், ஒன்று வந்து சமமாக பிரிக்கணும்னா அரை அரை பெருசு, கால் கால் பிரிச்சிங்கன்னா நாலு கால் வந்து ஒன்றுன்னு வரும். அதே மாதிரி நாலு நீங்கள் பிரிச்சிங்கன்னா ஒன்று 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 நாலு பக்கம் சமம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். ஒன்றோட ஸ்கொயர் பார்த்திங்கன்னா ஒன்றே வரும், ரெண்டோட ஸ்கொயர் பார்த்திங்கன்னா நாலு. ஏன்னா சதுர ஃப பரப்பளவு ஃபார்மில் ஸ்கொயருன்னு வரும். ஸ்கொயர் ஒன்று ரெண்டு மூணோட ஸ்கொயர் நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுதான் இதுக்கு நம்பர்ஸு ஆன்சர் வரும். அப்போ தான் அது சதுர வடிவத்தில் கரெக்டாக இருக்கும். ஐம்பதுக்கு உள்ள சதுர எண்கள். அப்போது ஒன்று பார்த்திங்கன்னா கால் கால் நாலு பக்கமாக பெருக்கினா, அதுக்கப்புறம் நாலு நாலு வந்து ஒன்று ஒன்று நாலு பக்கமாக பிரிக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்பது, அதுக்கப்புறம் பதினாறு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.